அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதாவை பார்க்க அனுமதிக்க வேண்டும் என்று ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் காவல்துறையினருடன் போராடி உள்ளே நுழைந்தார். தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா நேற்று மாலை மாரடைப்பு காரணமாக சிறப்பு பொதுப்பிரிவு வார்டிலிருந்து தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்படுவதாகவும் அவர் மருத்துவர்களின் தீவிர கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அப்போலோ மருத்துவமனை நிர்வாகம் அறிக்கை வெளியிட்டது. இதனால் நேற்று இரவு முதலே அஇஅதிமுக அமைச்சர்களும் தொண்டர்களும் அப்போலோ மருத்துவமனை முன்பு குவிந்து வருகின்றனர். இதனையடுத்து காவல்துறையினரும் ஏராளமானோர் மருத்துவமனை முன்பு குவிக்கப்பட்டுள்ளனர். ஒரு கட்டத்தில் காவல்துறையினரை மீறி அப்போலோ மருத்துவமனைக்குள் தொண்டர்கள் நுழைய முயன்றனர். பின்னர் காவல்துறையினர் தடியடி செய்து அவர்களை கலைத்தனர். இந்நிலையில் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் அண்ணன் திரு ஜெயராமனின் மகள் திருமதி தீபா திடீரென அங்கு வந்தார். மேலும் மருத்துவமனைக்குள் ஆவேசமாக நுழைய முயன்றார். ஆனால் காவல்துறையினர் அவரை உள்ளே செல்ல அனுமதிக்கவில்லை. இதனையடுத்து மருத்துவமனை வளாகத்திலேயே எனது அத்தையை பார்க்க என்னை அனுமதிக்க மறுக்கிறார்கள் என்று கதறி அழுதார். இதனையடுத்து அவர் உள்ளே செல்ல அனுமதிக்கப்பட்டதாக தெரிகிறது. ஏற்கனவே கடந்த அக்டோபர் மாதம் அப்போலோ வந்தபோதும் தீபாவுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. எனது அத்தையை பார்க்க வேண்டும், அவரது கையை பிடித்து ஆறுதல் கூற வேண்டும், ஒரு சிலர் என் அத்தையை நான் சந்திப்பதை தடுக்கின்றனர் என ஆதங்கத்துடன் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.